gopi sudhakar யார் போட்ட எலும்பு துண்டுக்கு நீங்கள் இப்படி ஒரு வீடியோ போட்டீங்க? எச்ச நாய்களா?
டேய் பாடு வர்றேன், ஒத்த அல்லு விட்டுக்கோ உனக்கு.
குரு பூஜையை பற்றி பேச உங்களுக்கு தகுதி என்ன? ஆனால் உன்ன மாதிரி சில கோமாளிகள் யூடியூப்பை கேவலப்படுத்துறதுக்குனே இந்த மாதிரி விஷயங்கள். அப்போ இங்கே எவன் ட்ரைனிங் கொடுத்து லவ் பண்ண அனுப்புறியா?
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போடுவேன்.
சரி, நான் அப்புறம் வரேன்.
பெத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க. போயிரு.
இன்னொரு சமூகத்தோட எங்கள் சமூகத்தை ஒப்பிட்டு எங்கள் சமூகத்தை வந்து ஒரு குற்றவாளிகளாக படுத்தி ஏதாவது அரசியல் தலைவர்கள் பேசுகிறாங்க. உங்களுக்கு கோமாளிகளுக்கு என்ன வேலை?
காமராஜர் அந்த காலத்திலே சத்துணவுல இருந்து எல்லா திட்டமும் போட்டு ஸ்கூல் ஆரம்பிச்சாரு. அப்படி இந்த மாதிரி தற்கொலை வந்து படிக்காம ஏன் உசுர வாங்குது?
யூடியூப் போட்டு இது யூடியூப்ன்றது ஒரு நல்ல விஷயம். அதில் வந்து நிறைய பயனுள்ள விஷயங்கள், அறிவியல் தகவல்கள், நிறைய பேர் நல்ல விஷயங்கள் தர்றாங்க. ஆனால் உன்ன மாதிரி சில கோமாளிகள் யூடியூப்பை கேவலப்படுத்துறதுக்குனே இந்த மாதிரி விஷயங்கள் சமுதாய ரீதியாக கருத்தை சொல்கிறதுக்கு உனக்கு யார் இது பண்ணா? யார் போட்ட எலும்பு துண்டுக்கு நீங்கள் இப்படி ஒரு வீடியோ போட்டீங்க? எச்ச நாய்களா?
உம்பு
அறிவு வேணா. ஒரு வீடியோ போடுறதுக்கு முன்னாடி குரு பூஜையை பற்றி பேசுகிறீங்க. குரு பூஜையை பற்றி பேச உங்களுக்கு தகுதி என்ன?
கோத்தங்கம்மான்னு கேட்பேன், வீடு புகுந்து வெட்டுவேன்.
உங்களுக்கு தகுதி என்ன இருக்குது? போன வருஷம் இந்நேரம் குரு பூஜையை பற்றி பேசுகிற சவுக்கு சங்கருக்கு ஏற்பட்ட நிலை தெரியுமா? காவல்துறையால் கை உடைக்கப்பட்டு குண்டாஸ் அடிக்கப்பட்டு பல வழக்கில், அதாவது சித்தர்கிட்ட விளையாடாதீங்க, பல தடவை சொல்லியாச்சு. நீ எல்லாம் ஒரு ஆளும் கிடையாது. ரெண்டு பேருக்கு வீடியோ போடுறோன்னா வேற ஏதாவது வீடியோ போடுங்க.
சோறு தான் திங்கிறியா இல்ல பியல் திங்கிறியாடா பேப்புண்டவனே?
ஒரு ஸ்போர்ட்ஸ் மாணவன், நல்லா எதிர்காலம் வர வேண்டிய மாணவன், அந்த பொண்ணோட வாழ்க்கையை விட சுஜித் கொலைகாரனானதுக்காகத்தான் என் சமூகமே வருத்தப்படுது.
இந்த பொழப்புக்கு 4 பேர் பூல உமி பொழைக்கிற மாதிரி கிகோலோ பை.
அப்படி நாங்கள் வந்து ஒரு வேதனையும் அந்த பையனை நினச்சி பட்டுக்கிட்டு இருக்க நேரத்தில்
இந்த பொழப்புக்கு 4 பேர் பூல உமி பொழைக்கிற மாதிரி கிகோலோ பை.
எங்கள் இளைஞர்களை தூண்டும் விதமாக கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி ரீல்ஸாக போட்டு எங்கள் இளைஞர்களை தூண்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க. இது எங்கே போய் முடியும்?
சரி, நான் அப்புறம் வரேன்.
திட்டி போடுவேன். பெத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க. போயிரு.
இது எங்கள் சமூகத்தை கிண்டல் பண்ணி போட்ட வீடியோ. நீ கிண்டல் பண்ணி போடுறதுனால எங்களுக்கு ஒன்றும் இல்லை.
ப்ரோ தன்னானே தானே தானே தந்தானே தானே தானே.
எச்சரிக்கிறோம்.
உடனேயோட ஒரு தட்டு தட்டி பொச்ச மூடி ஸ்கூலுக்கு போடா அப்படின்னு நீ விரட்டி இருந்தீங்கன்னா இன்னைக்கு இவன் இந்த மாதிரி வளர்ந்து நின்றுப்பானா?
அதுபோக இவர்களோட வீடியோவை நீங்கள் பேன் பண்ணி தமிழ்நாடு முதல்வருக்கும் சொல்லிட கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் இந்த வீடியோவை பேன் பண்ணி இது மேலும் சமூக பதட்டத்தை ஏற்படுத்தாமல் இருக்க, சமூக பதட்டத்தை தவிர்க்க வழி செய்ய வேண்டும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.